Welcome to Vajram Astro. 2, 11, 20, 29 இதெல்லாம் கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 2ங்க. 2க்கு அதிபதி யாருங்க? அமோகங்க சந்திரன். சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு அதிபதியாக விளங்கி அவர் தான் ஹெட்டுங்க, ஹெட் ஆஃப் the department. அதுக்கு கீழே இருக்கிற நம்பர்ஸ் தான் உங்களை போல 2, 11, 20, 29. இந்த ராசியில் இந்த எண்கள் கூட்டுத்தொகையில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் முதல் வாரம் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பலனாக தான் வந்திருக்குதுங்க. வாரத்தின் ஆரம்பத்தில் மிக மிக உன்னதமான சிறப்பான வாரமாக உங்களுக்கு இருக்க போது, குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு சுமூகமான உறவு, சுமூகமான மனநிலை, சுமூகமான பணவரவு, இது எல்லாமே தானிய தாம்பத்தியம் எல்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் மீது உங்கள் குடும்பத்தாருக்கும் சுற்று வட்டாரம் சமூகத்துக்கும் பொறுப்புள்ள ஒரு மனுஷன் அப்படிங்கிற ஒரு மதிப்பு நம்பிக்கை அதிகரிக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தப்பே வராதுங்க. திருமண உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் நடக்கத்தான் போது, நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இது இந்த வாரம் முழுசும் பெருசாக சாதனை பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அமைதியான ஒரு வாரம், அழகான ஒரு வாரமாக கழிய போகுதுங்கிறதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாங்க. உங்கள் மனைவி அப்புறம் உங்கள் குடும்பத்தார் எல்லாமே உங்கள் மன உறுதியை பார்த்து என்ன எதை ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் சொன்னால் கூட மனம் உறுதியை அசராத ஒரு ஆளாக இருக்காரே அப்படின்னு மனசுக்குள்ளே பொங்கி மகிழ்வாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ளே அப்பேற்பட்ட நம்பிக்கை உங்களை பற்றி ஒரு ஒப்பீனியன் வரும். அதே போல் மனைவி பெண்கள் இப்படி இந்த ராசியில் இருந்தீங்கன்னா, ரிஷப ராசியில் இருந்தீங்கன்னா அவங்களுடைய மனத்திடமை மன வலிமையை பார்த்து ஆப்போனன்ட் பார்ட்டிஸ், ஹஸ்பண்ட் ஆகட்டும் இல்லை மற்ற பேரண்ட்ஸ் ஆகட்டும், அடேங்கப்பா நம்ம புள்ள எதையும் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது, எதையும் தாண்டி செய்கிறாளே, துணிஞ்சு செய்கிறாளே அப்படின்னு பாராட்டுவாங்க. கணவன் இருந்தால் மனைவியை பார்த்து அடடா என்னம்மா துணிச்சலா இருக்கா, எனக்கு கூட இந்த விஷயத்து பயமாக இருக்குது, ஆனால் அவ அடிச்சு ஆடுறா பார் அப்படின்னு ரொம்ப பாராட்டுவாங்க. அப்பேற்பட்ட மன வலிமை உங்களுக்கு இந்த வாரம் அமோகமாக இருக்கும்போது கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எதிர்பார்த்தா கூட சில ஆர்டர்ஸ் கன்ஃபர்மேஷன் ஆகி சில ஆர்டர் மைனஸில் போகும். சில ஆர்டர்களால் மன மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நிர்வாகத்துடன் தொடர்புடைய சில வேலை வாய்ப்பு உங்களுக்கு அத்தியாவசியமாக கிடைக்கும் போது, அதனால் ஹெட் ஆஃப் the department அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் உங்களுக்கு சந்திரன் அந்த வாய்ப்பையும் வழங்க போகிறார். முடிஞ்சால் நீங்கள் ஒரு பொசிஷனில் இருந்து, ஒரு மேனேஜர் போஸ்ட்லேருந்து கீழே ஒரு 10 பேர் தான் நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் உங்கள்கிட்ட வெளிப்பட போது, கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. சில சில பிரச்சனைகள் இஷ்யூஸ் அப்பப்போ வரும். அதெல்லாம் அந்தந்த நாள்லேயே அப்பப்போ தீர்ந்து அந்த நாள் காலையில் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தால் கூட ஈவினிங் சந்தோஷமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. மற்றவங்களாம் முதல்ல சொன்ன மாதிரி மரியாதையாக இருந்தாலும் அந்த மரியாதையை காப்பாற்றுற மாதிரி உங்கள் செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளும் அமையணும்னா நீங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் டெய்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. செவ்வாய் மற்றும் புதன் கொஞ்சம் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்ல நாள் உங்களுக்கு தைரியமாக இருக்குதுங்க. அந்த நாளில் நீங்கள் சப்போர்ட்டாக எது வேணாலும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க.
இப்படியே இருந்தால் பத்துமா அப்படின்னு பார்த்தா சில நெகட்டிவான விஷயம் இருக்குதுங்க. வியாபாரத்தை நீங்கள் அதிகரிக்கணும், தொழிலை நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், நேரமே பத்தாது, ஓட வேண்டிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களுக்கு அப்பா ஒரே டல்லாக இருக்குப்பா, படிக்கவே முடியலைங்கப்பா அப்படின்னு கொஞ்சம் தன்னம்பிக்கை குறையக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் கொஞ்சம் இருக்குதுங்க. சில சில பிரச்சனைகள் உறவுகளில், சொந்தக்காரங்கிட்ட ஒரு நெருங்கிய வட்டாரத்தில் உறவு பிரச்சனைகள் வரப்போகுது. அதனால் அதுக்கு சொல்யூஷன் எடுக்கணும்னா கொஞ்சம் காலதாமதமாகும். நீங்கள் உடனுக்குடனே முடிவெடுக்கணும்னு அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் மனசுட்டு பேசினா அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு முடிவை எட்டும். அவசரப்பட்டு எடுக்கிற முடிவும் அவசரப்பட்டு பேசக்கூடிய பேச்சும் ஒரு நல்ல முடிவை தராது அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு விஷயம் வந்திருக்குதுங்க. கொஞ்சம் உடம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மெயினாக இந்த என்ன சொல்கிறது, இந்த சிறுநீரக கோளாறு, அப்புறம் சுகர்ஸ்லாம் இருக்குல்ல, சுகர் சர்க்கரை வியாதி, அதெல்லாம் இருக்கிற வியாதி இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. வேற ஒன்றும் பெருசாக தொந்தரவு இருக்காது, கொஞ்சம் மருத்துவ செலவுக்கு அவ்வளோதான் வச்சுங்களேன். பண செலவழிப்பதில் கொஞ்சம் அதிகமாக வந்துருன்னு வச்சுங்களேன். வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லைங்க. கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருக்காதிங்க. கஞ்சத்தனமாக இருந்தால் தான் இந்த மாதிரி நோயெல்லாம் வந்து செலவிக்குது. கொஞ்சம் தாராளமாக ஆன்மீக வழிக்கு இல்லாத ஏழைகளுக்கு கொஞ்சம் தானம் தரம் பண்ணுங்க. அப்படி கொஞ்சம் கரைஞ்சு போயிடும். முதல்ல விரைய செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பணம் மற்ற உடம்பை பாதிக்காத அளவுக்கு அந்த செலவு அப்படியே மட்டுப்பட்டு போயிருன்னு வச்சுங்களேன். தைரியமாக கொஞ்சம் தானம் தரம் பண்ணிங்கன்னா ஓஹோன்னு இருக்கலாம் இந்த வாரம். அதே போல் கொஞ்சம் பலவீனமான மனசு உள்ளவங்க சின்ன விஷயம் வந்தால் கூட ஐயோ ஆகிப்போச்சுன்னு புலம்புவீங்க. தைரியமாக இருக்கணும். சின்ன விஷயத்துக்கே மனசு கலங்குனா அப்புறம் எப்படி குடும்பம் நடத்துறது அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே வர வச்சுக்கணுங்க. அப்புறம் நிறைய தூங்கிட்டே இருப்பீங்க. சோம்பேறித்தனம் அப்பப்போ வருங்க. சோம்பேறித்தனம் உதறி தள்ளிட்டு வெளியே போனத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை கொஞ்சம் பலவீனமான நாளுங்க. எப்படி செவ்வாய் புதன் ஸ்ட்ராங்கான நாளோ வெள்ளி சனிக்கிழமை கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு வச்சுங்களேன். சரிங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமை மறக்காமல் ஒரு முருகர் கோயில், அது எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகர் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு தீப ஆராதனை பார்த்தீங்கன்னா அந்த வாரமே உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய கவலைப்படாதீங்க. அதே போல் அடுத்த கொஞ்சம் வீக்கில் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்களில் தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, பணியிடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில், வியாபாரத்தில், தொழிலில் ஏகப்பட்ட நேரம் கிடைக்கும். டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நேரம் ஃப்ரீயாக இருக்குது, என்ன பண்ணுறதே தெரியாது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குங்காட்டி கொஞ்சம் நாலேஜை வளர்த்துக்குவீங்க. தொழில் உற்பத்தியை பெருக்கிறதுக்கு உண்டான வழிவகை உங்களுக்கு தெரிய போது, கவலைப்பட வேண்டியது இல்லையே. புதிய வாகனம் வண்டி வாங்கணும் அப்படின்னு அப்போ முதல்ல யோசனை பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் பிஸியில் நடந்திருக்காது. ஆனால் இப்போ நடக்க போகுது. இந்த வாரம் முதல் ஒரு வாரம் விட்டு 10 நாள் தையல் அப்படி இருக்கும். 10ஆம் தேதிக்கு மேலே எல்லாம் அமோகமாக இருக்க போகுது, கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் உங்களை சோசியல் மீடியாவில் விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிட்டால் இது வரைக்கும் கொஞ்சம் நெகட்டிவான கமெண்ட்லாம் வந்திருக்கு, இனிமேல் அப்படி வராதுங்க. உங்களுக்கு அப்ரோச் பண்ணி கிளாப்ஸ் ஒரு வரப்போகுது. அந்தளவுக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல உத்வேகம், ஊக்கமான தன்னம்பிக்கையான வார்த்தைகள் உங்களை தேடி உங்கள் கமெண்ட்ஸ்லேயே வரப்போகுது. அந்தளவுக்கு ஒரு அருமையான காலகட்டம் வருதுன்னு வச்சுங்களேன். பொதுவாக சுறுசுறுப்பாக செயல்பட கூட முடியாத ஒரு சூழ்நிலை அந்த வாரத்தில் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி சுறுசுறுப்பு உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகத்தை அதிகரித்து அருமையாக ஓடு ஓடுன்னு ஓடி தொழிலில் சம்பாத்தியத்தை நிலைநிறுத்த போகிறீங்க. முதல் வாரத்தில் எப்படி சுணக்கமாக இருந்ததோ அதுக்கப்புறம் 2, 3வது வாரத்துலாம் ஓஹோன்னு இருக்க போறீங்க. குழப்பட வேண்டாங்க. சுறுசுறுப்பு இந்த ஃபர்ஸ்ட் வீக் தாண்டி அப்படியே செகண்ட் தேர்ட் வீக்கில் அதிகமாகி அதிகமாகி இந்த 2, 11, 20, 29 தேதியில் கூட்டுத்தொகையில் வந்தவங்களுக்கு வீட்டில் கூட ஒரு சுபகாரியம், ஒரு திருமண நிகழ்ச்சி, ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்குதுங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஆதாயம், நல்ல ஒரு செய்தி காது குளிர கேட்க போறீங்க. குழப்பட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதம் அப்பேற்பட்ட ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வருமானம் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் அட்டகாசமாக வரப்போகுது, கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. கலை தொடர்பு, இந்த சினிமா நாடகம் நடிக்கிறீங்களா, அவங்களுக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறதுக்குண்டான காலகட்டம் வருதுங்க. வேலைக்கு போகிறவங்க முதல் வாரத்தில் இந்த சுணக்கம் தீர்ந்து செகண்ட் தேர்ட் வீக்கில் கொஞ்சம் நல்ல வழியில் உங்கள் வாழ்க்கையை பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்திருக்குது. புதிய புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது அடுத்த ஒரு இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. மதத்தின் ஆரம்பத்தில் முதல்ல அப்படி இருந்தால் கூட சுணக்கம் அடையாதுங்க. முதல் வாரம் அப்படி தான் இருக்குது. செகண்ட் தேர்ட் வீக் நல்லா இருக்குது அப்படின்னு நம்பிக்கையோட முதல் வாரத்தை பாடுபட்டீங்கன்னா செகண்ட் தேர்ட் வீக்கில் அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், உடம்பு வலி, கை கால் வலி, கண்ணில் வலி, காது வலி, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அந்த கண் காது வலியை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத மருந்துகளை நீங்களே உட்கொண்டீங்கன்னா அது வேறு மாதிரி பிரச்சனை கூட விட்டுருங்க. கன்சல்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, டாக்டர் கன்சல்டேஷன். ஏன்னா அதுக்கு உண்டான மருந்து மாத்திரை எடுத்தால் மட்டும்தான் சரியாகக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதுக்காக அப்படி சொல்கிறேன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு அன்புக்குரியவர்னு சொல்லக்கூடிய குடும்ப மனைவியாகட்டும், அப்பா அம்மா ஆகட்டும், அவங்க மேலே ஒரு நன்னடத்தை சான்று பெறணும்னா இந்த செகண்ட் வீக்கில், முதல் வீக்கில் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட செகண்ட் வீக்கில் கொஞ்சம் மைனஸ் இருக்குது. ஏன்னா வேலை வேலை, தொழில் தொழில், வியாபாரம் வேறு ஓடிட்டு இருப்பீங்க, குடும்பத்தை பார்த்துக்க மாட்டீங்க. அதனால எல்லாம் அவங்கெல்லாம் என்னங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாங்க. அதனால் அதையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு பக்கம் ஓஹோன் இருந்தால் ஒரு பக்கம் கீழே இருக்குது. இப்படித்தான் வாழ்க்கைன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் அனுசரித்து போகணும். அடிக்கடி ஃபோனில் பேசுங்க. மத்தியானம் ஃபோன் பண்ணி மனைவிக்கு சாப்பிட்டியாமா, நீ வச்ச குழம்பு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அவங்க சொல்லுவாங்க குழம்பு வைக்கலங்க ரசம் தான் வச்சு அப்படிம்பாங்க. ஓ அதுதான் ரசமா, ஓகே ஓகே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு வச்சிருங்க. எதனால பேசி கூலாக வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கேஷுவலாக சொல்கிறேன்னு வச்சுங்களேன். எப்படியோ மனைவியை குடும்பத்தை கொஞ்சம் கூலாக வச்சுக்கணும், அதுக்காக சொல்கிறேன், ரைட்டுங்களா? அதே போல் மேல் அதிகாரிகள் சண்டைக்கு வந்தால் கூட தவிர்த்துருங்க. அண்ணா நீங்கள் சொன்னால் சரிங்க சார், நான் தப்பாக பண்ணிட்டேன் சார், மன்னிச்சுங்க சார் அப்படின்னு சாலிடாக மன்னிப்பு கேட்டுருங்க. பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க, கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வந்து கிடைக்க போகுது, கவலையப்படாதீங்க. 2, 11, 20, 29 பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கூட தை மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. நல்லா இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கங்க, கூடவே இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. போயிட்டு வரட்டுங்களா? நன்றி, வணக்கம்.